அந்த கட்டிட தொகுதியின் 4ஆம் மாடியில் தீ பரவியதாக போலீசார் தெரிவித்தனர். தீயில் சிக்கியிருந்த 7 பேர் கொழும்பு மாநகர சபையின் தீயணைப்பு சேவை திணைக்கள அதிகாரிகளினால் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். தீயை கட்டுப்படுத்துவதற்காக கொழும்பு மாநகர சபையின் தீயணைப்பு சேவை திணைக்களத்தின் 5 தீயணைப்பு குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டிருந்தன. ராணுவத்தினர், போலீசார் மற்றும் பொதுமக்களின் உதவியுடன் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். போலீஸ் பிரிவின் குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அரச ரசாயன பகுப்பாய்வாளரும் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பிக்க உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
Three were sleeping. We didn't know.
நாங்கள் மூவரும் தூங்கிக் கொண்டிருந்தோம். என்ன நடந்தது என்று எங்களுக்கு தெரியாது. நாங்கள் வெளியே வரும்போது வெளியில் புகை மூடியிருந்தது. தீயணைப்பு அதிகாரிகள் எங்களை வெளியே அழைத்து வந்தார்கள். நாங்கள் காப்பாற்றப்பட்டோம்.
Rescued us and came here outside. We are all safe.
මේ ගින්න සම්බන්ධව
8:49 மணியளவில் இந்த தீ பரவிய தொடர்பில் எங்களுக்கு அறிவித்தார்கள். அதேபோன்று எங்கள் தீயணைப்பு வாகனங்களையும் அதிகாரிகளையும் உடனடியாக அனுப்பி வைத்தோம்.
කරලා යවුවා ඒ සැනින්ම.